வணக்கம் சான்றோர்களே, வணக்கம். நான் உங்கள் Amsi Anil Kumar பேசுகிறேன். இதுவரை ஒன்பது காணொளிகளை பதிவேற்றம் செய்துவிட்டேன். அனைத்து காணொளிகளையும் கண்டுவிட்டு நீங்கள் தருகின்ற அபரிமிதமான ஆதரவுக்கு முன்னால் நான் தலை தாழ்த்துகிறேன். மேலும் முக்கடலும் முத்தமிடும் முத்தமிழும் நிறுத்தமிடும் மும்மதமும் சம்மதமென சொல்லுகிற எங்கள் குமரி திரு மண்ணில் நின்று கொண்டு பேசுகிறேன். நேற்று முன்தின தினம் இந்து மதத்தில் உள்ள சில கருத்துக்களை கருத்து களஞ்சியம் என்கின்ற நிகழ்வின் மூலமாக இந்து மதத்தில் உள்ள சில கருத்துக்களை சொன்னேன். நேற்றைய தினம் கிறிஸ்தவ மதத்தில் உள்ள சில கருத்துக்களை சொன்னேன். இன்றைய தினம் இஸ்லாம் மார்க்கத்தில் உள்ள சில கருத்துக்களை எந்த சிந்தை கேட்டியதை சொல்லலாம் என்று நான் ஆசைப்படுகிறேன். என் அன்புக்குரியவர்களே, இப்னு சலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு மகத்தான பேரறிஞர் ஒருவர் முகமது நபி அவர்களிடம் வந்து, நீங்கள் இறை தூதர் என்று அனைவரும் சொல்லுகிறார்களே, நான் உங்களிடம் ஆயிரம் கேள்விகளை கேட்பேன். ஆயிரம் கேள்விகளுக்கும் நீங்கள் பதில் சொல்வீர்கள் என்று சொன்னால் நான் நிச்சயம் இஸ்லாம் மார்க்கத்தை பின்பற்றுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். உடனே நபிகளும் சரி, கேள்வி ஆரம்பமாகட்டும் என்று சொன்ன உடனே இவர் ஆரம்பித்தார். விண்ணிலிருந்தும் விழவில்லை, மண்ணிலும் ஓடவில்லை, ஆனால் அந்தரத்தில் ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. அது எந்த ஆறு? அதாவது விண்ணிலிருந்தும் கீழே விழவில்லை, மண்ணிலிருந்து ஓடவில்லை, ஆனால் அந்தரத்தில் ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. அது எந்த ஆறு? உடனே நபிகள் சொன்னார்கள், உழைக்கின்ற மக்களினுடைய வியர்வை துளிகள் முதுகு பகுதியில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் உழைக்கின்ற மக்களுடைய வியர்வை துளிகள் ஒன்றாக சேர்ந்து அந்த முதுகு தண்டுவடத்தில் மேலிருந்து கீழாக ஓடுகிறதே, அதுதான் அந்தரத்தில் ஓடுகின்ற ஆறு என்று சொல்லியிருக்கிறார். சரி, அடுத்த கேள்விகளை கேளுங்கள் என்று கேட்டவுடன் அறிஞர் சொல்லியிருக்கிறார், வேண்டாம் வேண்டாம், போதும், மீதி உள்ள தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கேள்விகளுக்கும் விடை இந்த ஒன்றிலே இருக்கிறது, நான் இனி எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன் என்று சொல்லி அவர் மானசீகமாகவே இஸ்லாம் மார்க்கத்தை பின்பற்றினார் என்று சொன்னால், என் அன்புக்குரியவர்களே, வானத்தை வசப்படுத்தி எந்த ஒரு சமாதான புறாவும் இன்றைக்கு திசைகள் மாற்றி தீர்ப்பளித்துவிடும். ஆனால் பரபரப்பில்லாமல் விரிக்கப்பட்ட பஞ்சசீல பாயை பாயில் உலக நாடுகளை உட்கார வைத்த பெருமை எங்கள் உழைக்கின்ற வர்க்கத்துக்கு சொந்தக்காரனான உழைப்பாளிக்கு தான் சாரும் என்பதனை அறுதியிட்டு இறுதியாக உறுதியாகவே சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே உழைப்பின் பெருமையை பற்றி இன்றைய தினம் சொல்வதற்காக கிடைத்த வாய்ப்பை என் வாழ்நாளில் ஒரு வரமாகவே கருதி கொண்டு எம்முடைய அனைத்து காணொளிகளையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் செய்யுங்கள் என உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நாளைய தினம் இன்னொரு செய்தியோடு கருத்து களஞ்சியம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Amsi Anil Kumar. வணக்கம் சான்றோர்களே, வணக்கம்.